கடந்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி புழக்கத்தில் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெறுவதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து தங்களிடம் இருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை டெபாசிட் செய்து மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியானது. தற்போது ஓராண்டு நெருங்கியுள்ள நிலையில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் மதிப்பு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓரு கோடி எனவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் சென்றுள்ள தமிழக உள்துறை செயலாளர் அமுதா ஐ ஏ எஸ் தமிழக கேரள எல்லை சோதனை சாவடிகளில் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டார். வயநாடு மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் அச்சம் இருப்பதால் பாதுகாப்பு குறித்து இரு மாநில எல்லைகளில் காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினருடைய கேட்டறிந்தார். அப்போது வன விலங்குகள் மனிதர்கள் மோதல்கள் அதிகமாக உள்ளதால் யானைகள் போன்ற வன விலங்குகளின் நடமாட்டம் குறித்தும் இடம்பெறும் வன விலங்குகள் குறித்தும் உள்துறை செயலாளர் அமுதாவிடம் அதிகாரிகள் விளக்கமளித்தனர்.